வணக்கம் நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி தாலுகா மணல்மேல்குடியில் வீர முத்தையார் முன்னேற்ற சங்கத்தினால் நடத்தப்படும் முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நாலு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி புதன்கிழமை மணல்மேல்குடி மின்சாரம் வாரியம் அருகில். பெரிய மாடு எட்டு மைல், நுழைவு கட்டணம் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று. முதல் பரிசு ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, இரண்டாம் பரிசு நாற்பத்தோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, மூன்றாம் பரிசு முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, நான்காம் பரிசு இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது. நடுமாடு ஆறு மைல், நுழைவு கட்டணம் ஆயிரத்தி ஒன்று. முதல் பரிசு முப்பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, இரண்டாம் பரிசு இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, மூன்றாம் பரிசு பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, நான்காம் பரிசு பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது. கரிச்சான் மாடு அஞ்சு மைல், நுழைவு கட்டணம் எழுநூற்றி ஒன்று. முதல் பரிசு இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, இரண்டாம் பரிசு பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, நான்காம் பரிசு எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது.